டாய்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அடலசன்ஸ் ஏஜ்ல இருந்து அப்போ அவங்க வந்து சுய இன்பம் வந்து செய்வாங்க. டாய்ஸை வச்சு கையாளுறப்போ ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். ரீயூசபிள் காண்டம், அதாவது திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறங்காட்டி கிறிஸ்டல் காண்டம்னு பேர். இது ஒரு 5 இன்ச்சஸ் வந்து சைஸ் இருக்கும். அதை யூஸ் பண்ணி பார்த்தப்போ லைக் எனக்கே வந்து ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டது. பெண்களுக்கு வந்து உச்சமடைய வைக்கிறதுக்கும் சரி, ஆண்களுக்கு வந்து திருப்திப்படுத்துறதுக்கும் சரி. டாய்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வகையில் இருக்குது. ஸோ ஒன்று வந்து பேட்டரி போட்டு யூஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து நார்மலாக இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கு தான் வந்து இந்த டாய்ஸே வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இது வந்து பெண்களுக்கான வைப்ரேட்டர். ஸோ நார்மலாக வைப்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஆணுறுப்பு மாதிரி இருக்கும். ஃபோன் மூலமாக டாயை கனெக்ட் பண்ணி ஃபோன் செக்ஸ் மாதிரி அவங்க உடலுறவு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப டிமாண்டிங். விதவிதமான வைப்ரேட்டர்ஸ் இருக்குது. அவங்களுடைய எந்த உடல் பகுதியை வந்து உணர்ச்சி தூண்டுதல் ஏற்படுத்து அதுக்கான வைப்ரேட்டர் இருக்குது. அது என்ன தேவையோ அவங்க கேட்பாங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க காமகார்ட் ஃபவுண்டர் பிரவீன் கணேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ காமகார்ட் அப்படின்ற ஒரு பிசினஸ் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
காமக்காட் வந்து பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு நம்ம திருப்பூரில் கடையாக தொடங்கினோம். அதே சமயம் வந்து ஆன்லைன்லேயும் பொருட்கள் வந்து விற்பனை செஞ்சுட்டு வந்துருந்தோம். அதுக்கப்புறம் சென்னை மற்றும் பல நாடுகளில் இப்போ கிளைகள் ஆரம்பித்து விரிவடைஞ்சிருக்கோம். தயாரிப்பிலிருந்து விற்பனை வரைக்கும் ஒரே கூரையின் கீழே எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. அதாவது பொருள் நாங்கள் தயாரிக்கிறோம், விநியோகம் பண்ணுறோம், கஸ்டமர்கிட்ட எண்டு கஸ்டமர் வரைக்கும் நாங்கள் விற்பனை செய்கிறோம். அந்த முழுமையான கட்டமைப்பு எங்ககிட்ட இருக்குது.
சார், ஃபர்ஸ்ட் இந்த ஒரு டாய்ஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்றோம், இதுக்கான தேவை என்ன இருக்கு?
டாய்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவை வந்து எல்லாருமே வந்து அடலசன்ஸ் ஏஜ்ல இருந்து எல்லாருக்கும் அந்த ஹார்மோனல் சேஞ்ச் ஏற்படுது. அப்போ அவங்க வந்து சுய இன்பம் வந்து செய்வாங்க. அந்த சுய இன்பம் வந்து நிறைய பேருக்கு தீங்கு விளைவிக்கும். எக்ஸஸாக பண்ணுவாங்க, இல்லை தவறான முறையில் பண்ணுவாங்க. டாய்ஸை வச்சு கையாளுறப்போ ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். அதே சமயம் அவங்க ஃப்யூச்சரில் வந்து எந்த ஒரு மெடிக்கல் ரீதியான பாதிப்புகள், குழந்தை பேர் இல்லை அவங்களோட ஃபிசிக்கல் இதுவும் அஃபெக்ட் ஆகாத மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கு அப்புறம் சரி, இல்லை தனிமையில் இருக்கிறாங்க, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு இருக்காங்க, இல்லை டிவோர்ஸியாக இருக்காங்க, இல்லை முதுமையில் வந்து தனிமையாக இருக்காங்க. ஸோ எல்லா கட்டத்துலேயும் வந்து டாய்ஸ் வந்து பயன்படும். அது வந்து மேல் ஃபீமேல் தனியாக யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கப்புள்ஸாக கூட யூஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட டாய்ஸ் இருக்குது. அதேமாதிரி ஓரின சேர்க்கையாளர்களுக்கும் இருக்குது. குறிப்பிட்ட இனத்துக்கு இல்லை குறிப்பிட்ட ஏஜ் அந்த மாதிரி எதுக்கும் வரைமுறை இல்லை. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். 18 பேருக்கு மேற்பட்டு 80-90 வயசு வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
இப்போ உங்ககிட்ட அதிகமா வாங்க வர்றவங்க எந்த ஏஜ் பீப்புள்ஸா இருக்காங்க?
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஏஜ் பீப்புள் ஒரு 21 அதுக்கு மேலே ஒரு 25, ஒரு 30, 35, மிடில் ஏஜில் இருக்கவங்க ரொம்ப வாங்குவாங்க. பியாண்ட் 30 அந்த மாதிரி இருக்கிற ஏஜில் எல்லாரும் வாங்குவாங்க.
இப்போ நேச்சுரலா ஒரு விஷயம் நடக்கிறதுன்றது வேற, ஆர்டிஃபிஷியலா நடக்கிறதுன்றது வேற. அப்படி இருக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு வந்து ஹியூமன்ஸ்க்கு வந்து பாசிட்டிவா இருக்கு?
இது நேச்சுரலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஆண்டுகளாக நானும் இந்த தொழில் செய்துட்டு வரேன். ஒரு கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் நானே முதல் முறையாக ஒரு டாயை பயன்படுத்தி பார்த்தேன். ஸோ நம்ம கஸ்டமர் நிறைய பேர் நமக்கு வந்து சந்தோஷமாக ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க. நம்ம அது விற்பனையோட விட்டுருப்போம். பட் நான் எனக்கு சைனா ஒரு பயணம் போயிருந்தப்போ அவங்க இந்த மாதிரி பொருள் கொடுத்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு அதை யூஸ் பண்ணி பார்த்தப்போ லைக் எனக்கே வந்து ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டது. ஒரு ரியாலிட்டிக்கு ஒரு 80-90% வந்து அவ்வளோ மேட்ச் ஆச்சு. ஒரு பெண்ணோட நம்ம உடலுறவு வச்சுக்கிறதுக்கும் ஒரு டாய் கூட நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 80-90% வருது. ஸோ இதை தான் வந்து நம்ம கஸ்டமர்ஸும் வந்து உணர்றாங்க. அதனால தான் நம்ம கிட்ட வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் தாண்டி நம்ம வந்து வெற்றிகரமாக இந்த தொழிலில் பயணிச்சுட்டு வரோம். அதுக்கான ரீசன் அதுதான்.
இப்போ உங்க கூட அதாவது உங்ககிட்ட திங்ஸ் வாங்க வரக்கூடிய கஸ்டமர்ஸ்ல வந்து யார் அதிகமா இருக்காங்க?
பெரும்பாலான இது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வந்து இந்த டாய்ஸே வந்து அதிகமாக இருக்குது. அதாவது பெண்களை திருப்திப்படுத்துறது.
ஃபீமேல்ஸ் தான் அதிகமா விரும்புறாங்க.
ஃபீமேல் தான் அதிகமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதுக்காக நான் ஃபீமேல் தான் எல்லாரும் வாங்குவாங்களான்னு சொல்ல முடியாது. ஒரு கணவனோ இல்லை பாய் ஃப்ரெண்டோ இல்லை பெஸ்டியோ யாரு கூட வாங்கி நாங்கள் எந்த ஒரு கஸ்டமரையும் வந்து ஜட்ஜ் பண்ண மாட்டோம். அவங்க ஃபீமேல் வாங்குறாங்களா, மேல் வாங்குறாங்களா, இல்லை யாருக்கு வாங்கி கொடுக்குறாங்க அப்படிங்க எங்ககிட்ட சஜஷன் கேட்பாங்க. எனக்கு இந்த ப்ராடக்ட் தேவைப்படுது, எது பெஸ்ட்டு? எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 500 ரூபாயிலேருந்து 30,000 ரூபா 40,000 ரூபா வரைக்கும் எங்களோட ஹை எண்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அப்படிங்க அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாங்குவாங்க.
எப்படி வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவேர்னஸ் இருக்கா? உங்ககிட்ட வந்து அவ்வளவு ஈஸியா வாங்குறாங்களா?
இல்லை, கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப கேஷுவலாக வராங்க. இப்போ எப்படி ஒரு துணி கடைக்கோ ஒரு நகை கடைக்கோ போய் வந்து ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ண மாதிரி தான் எங்கள் கடைக்கும் வராங்க. ஸோ ஒரு கணவன் மனைவியாக வராங்க. வந்துட்டு வந்து அவங்க மனைவி கிட்ட கேட்குறாங்க, இந்த டாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இது உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமா, அப்படி பார்த்து அதை டச் அண்ட் ஃபீல் பண்ணி அவங்க முழு விருப்பத்தோட தான் வாங்குறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டாய்ஸுங்கிறனால வந்து எக்ஸ்சேஞ்சோ ரிட்டர்னோ பண்ண முடியாது. ஒன்ஸ் அவங்க வாங்கிட்டா இன்டிமேட் ப்ராடக்ட், அவங்க தனிப்பட்ட இடத்துல யூஸ் பண்ணுறது. அதனால கஸ்டமர்ஸ் எல்லாருமே நார்மலாக தான் ஃபீல் பண்ணுறாங்க எங்ககிட்ட. பட் இது வெளியில போய் எல்லாருக்கிட்டையும் பகிர முடியாது. ஒரு நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், இல்லை ஒரு நல்ல கடையில் போய் வேற ஏதாவது பொருள் வாங்குறோம்னா ரிவ்யூ எழுதுவாங்க, அதை பற்றி நிறைய இடத்துல பகிர்வாங்க. இதை வந்து பகிர முடியாது. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து அந்தரங்கம் வந்து அப்படியே ரொம்ப ஒரு க்ளோஸ் பேக்ரவுண்டாக வச்சுட்டு வராங்க. அதை வந்து வெளியில ஷேர் பண்ணால் ஓ இவங்களை ஒரு முத்திரை குத்திடுவாங்களோ, இவங்களுக்கு வந்து ஒரு செக்ஸ் பைத்தியமா, இல்லை அவங்களுக்கு அந்த விஷயத்துல ரொம்ப நாட்டமா அப்படிங்கிற விஷயத்த கொண்டு போயிடுவாங்கன்னு சொல்லி அதிகமாக பகிர மாட்டாங்க. எங்ககிட்ட பகிர்ற விஷயங்கள் கூட அவங்க பொதுவில் பகிர மாட்டாங்க.
இல்ல இன்னுமே வந்து இதெல்லாம் வந்து சேல் பண்றாங்க அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க எப்படி வந்து மக்கள் கிட்ட வந்து இதை வந்து சேல் பண்ணுவீங்க?
இல்லை, நிறைய பேருக்கு தெரியுது. பட் அவங்களுக்கு தேவை ஏற்படுறப்ப தான் எங்ககிட்ட வருவாங்க. இப்போ யூடியூப்ல நாங்கள் வீடியோஸ் போடுறோம், Instagramல போடுறோம், எவ்வளோ முடியுமோ மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறோம். இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம நாட்டிலையும் கிடைக்குது, அவங்க ஆர்டர் பண்ண ஒரு மணி நேரத்தில் கூட அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி. பட் அவங்களுக்கு எப்போ தேவை இருக்குதோ அப்போ மட்டும்தான் எங்ககிட்ட வந்து வருவாங்க. ஏன்னா நாங்கள் போய் யாருக்கிட்டையும் திணிக்க முடியாது. இப்போ மற்ற பொருள் மாதிரி நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து 24 மணி நேரம் விளம்பரம் போட முடியாது. அவங்களுக்கு வந்து அது அசௌகரியமாக இருக்கும். அதனால அவங்க பார்த்து வச்சுப்பாங்க. இன்றைக்கே வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு மாதம் கழிச்சு வாங்கலாம், இல்லை ஒரு வருஷம் கழிச்சு கூட வாங்கலாம். எல்லாமே கேதர் பண்ணுவாங்க, நிறைய ஸ்டடி பண்ணுவாங்க. எல்லாரும் எப்போ விருப்பப்படுறாங்களோ அப்போ தான் வாங்குறாங்க.
இப்போ வந்து வாங்கக்கூடிய திங்ஸ் வந்து இப்போ இவ்வளோ டேஸ்ல வந்து இதை யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இப்போ 1 இயருக்கு தான் வந்து இதை உபயோகப்படுத்தணும், யூஸ் பண்ணாம இருந்தா, இல்ல திரும்ப திரும்ப யூஸ் பண்றது அந்த மாதிரி எப்படி சார்?
இல்லை, டாய்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வகையில் இருக்குது. ஸோ ஒன்று வந்து பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து நார்மலாக இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் ஃபோன் மாதிரி சார்ஜ் பண்ணி அதில் வந்து சார்ஜ் ஆனதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணலாம். டாய்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ சில பேர் வீட்டில் வந்து வெளிப்படையாக சார்ஜ் போட முடியாது, குழந்தைங்க இருப்பாங்க, இல்லை வந்து கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எங்களுக்கு பேட்ரி போடுற மாதிரி டாய்ஸ் ஓகே, நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணி வச்சுருவோம், திரும்ப எப்போ யூஸ் பண்ணோமோ அப்போ நாங்கள் போட்டு யூஸ். சில பேர் வந்து தனிமையில் இருப்பாங்க, ஸோ அவங்களுக்கு நிறைய ப்ரைவசி இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு ரீசார்ஜபிள் மாதிரி வாங்கிக்கிறோம், ஏன்னா அடிக்கடி போய் பேட்டரி போய் கடையில் வாங்க முடியாது அப்படின்னு. சில பேர் வந்து என்ன நினைப்பாங்க, இல்லை எனக்கு வைப்ரேஷனால எனக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுமா, அவங்களுக்கே ஒரு உள்ள ஒரு ஐயம் இருக்கும். ஸோ அவங்க என்ன நான் வைப்ரேஷன் ஓகேங்க, நான் மேனுவலாக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதுக்கான வரைமுறைகள்லாம் இல்லை. ஒரு டாய் வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கானில், மெடிக்கல் சிலிக்கானில் செய்யப்படுது. அட்லீஸ்ட் ஒரு 3 years 5 years வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அது இதில் ஃப்ரீக்வெண்ட்டான மாடல்ஸும் அதிகப்படியாக வராது. இப்போ மொபைல் டிவியில் வர மாதிரி வராது. ஒரு மாடல் வந்துச்சுன்னா ஒரு லாங் லைஃப், ஒரு 2 to 3 years மேலே இண்டஸ்ட்ரியில் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ லாங் லைஃப் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை. அவங்க கஸ்டமர் அடுத்து அவங்களுக்கு ஒரு பிடிச்ச மாதிரி மாடல் வந்துச்சுன்னா வாங்குவாங்க, இல்லைன்னா ஒரு 2 to 3 years ஆவரேஜாக யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது கண்டிப்பாக ஒர்த்தான ப்ராடக்டாக இருக்கும்.
சார் இப்போ இது வந்து ஃபீமேல்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல மேக்ஸிமம் வந்து டிவோர்ஸான ஒரு ஃபீமேல்ஸ் இருப்பாங்க. அதே நேரத்துல தனியா இருக்கக்கூடிய ஃபீமேல் தானே இதை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இல்ல கப்புள்ஸா இருக்கும்போதே வந்து இதை யூஸ் பண்றவங்க இருக்காங்களா உங்க கிட்ட வரக்கூடிய கஸ்டமர்ஸ்ல?
இல்லை, கப்புள்ஸாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உடலுறவில் வந்து அவங்களுக்கு எதர் மென்னுக்கோ இல்லை விமனுக்கோ வந்து நாட்டம் குறையலாம். அப்போ இது எப்படி அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு யோசிக்கிறப்போ வந்து இந்த மாதிரி டாய்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ பெண்களுக்கு வந்து உச்சமடைய வைக்கிறதுக்கும் சரி, ஆண்களுக்கு வந்து திருப்திப்படுத்துறதுக்கும் சரி. அதனால வந்து இருபாலரும் வந்து ஈக்குவலாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ தனிமைன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிங்கிளாக இருக்கவங்க, இல்லை பிரேக்கப் ஆனவங்க, இல்லை டிவோர்ஸ் ஆனவங்க, ஸோ இப்படி அவங்க யூஸ் பண்ண, ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் டச் இருந்திருக்கும், அந்த பாடி டிமாண்ட் இருந்திருக்கும். அது இல்லாமல் இருக்கிறப்போ அவங்களுக்கான ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்கும், ஒரு இம்பேலன்ஸ் ஹார்மோன் லெவலில் இருக்கும். ஸோ அந்த டாய் இருந்ததுன்னா வந்து அவங்க நினச்ச நேரம் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்குது, செக்ஷுவலான ஒரு தேவை இருக்குன்னா அவங்க எனி டைம் அந்த 24 ஹவர்ஸில் எப்போ வேணால் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வேறு யார்கிட்டயா போகணும் அப்படின்னா வந்துட்டு அது அவங்க நிறையா பயம் இருக்கும், ஏதாவது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் வரலாம், ரிலேஷன்ஷிப்பில் போய் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க, உறவுகள் வந்து சீரழியுது. அதனால ஒரு டாய் வந்து அவங்களுக்கு ஒரு ரொம்ப சேஃபான ஒரு பக்கபலமாக இருக்கும்.
சரி, இப்ப இந்த உடலுறவு விஷயத்துல பார்க்கும்பொழுது பெரும்பாலும் வந்து பெண்கள் தான் திருப்தி அடையிறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு சார்? இப்போ உங்ககிட்ட வாங்க வரக்கூடிய ஒரு ஃபீமேல்ஸ்
இல்லை, உண்மை. லைக் பெண்கள் தான் வந்து விரைவில் யாருனாலையும் திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா ஆண்களோட அதிகபட்சம் உடலுறவு நேரமே வந்துட்டு ஒரு 3 to 5 நிமிடங்கள் வரைக்கும் தான் வந்து டாக்டர்ஸும் சொல்கிறாங்க. எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லையும் கஸ்டமர்ஸ் சொன்னதை வச்சு நமக்கு தெரியுது. ஸோ ஆனால் பெண்களுக்கு வந்துட்டு ஆண்கள் வந்து சீக்கிரம் வந்து அவங்க வந்து வெளியேறிடும். ஆனால் அப்போ தான் வந்து பெண்களுக்கு வந்து அந்த உச்சம் அடையிற நிலையே தொடங்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா வந்து அதுக்கப்புறம் அவங்க உச்சம் அடைய முடியாது. ஸோ இப்போ சில பேர் வந்து அதுக்கப்புறம் டாய் யூஸ் பண்ணியோ இல்லை அவங்க விரல்களால் வந்து அவங்க உச்சம் அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு மேஜர் ப்ளஷர் கேப். என்னைக்கு வந்து பெண்கள் வந்து முழுமையாக வந்து திருப்தி அடைகிறாங்களோ அன்னைக்கு இந்த டாய்ஸுக்கான தேவை குறைஞ்சிரும் நினைக்கிறேன்.
அப்படி வந்து இந்த டாய்ஸ்னால அவங்க திருப்தி அடைகிற நிலை நீடிக்கும் போது அது கணவன் மனைவிக்குள்ள வந்து அது ஒரு விரிசலை ஏற்படுத்தாதா?
இல்லை, அப்படி விரிசல் எங்கேயுமே ஏற்படுத்தாது. லைக் நான் கூட நம்பல, இது வந்து கணவன்களே வாங்கி கொடுப்பாங்களா மனைவிக்கு?
கணவன்களே வாங்கி தராங்களா?
வாங்கி தராங்க. நான் எப்படி நினைச்சேன்னா, வாங்கி தந்தாங்கன்னா ஓ கணவனால இயலாமைனால வாங்கி தராங்களா அப்படி அவங்க ஏதோ ஒரு சைக்கலாஜிக்கலாக நினைச்சிருவாங்களோன்னு நினைச்சேன். ஆனால் அப்படி இல்லை. லைக் அது அந்த அந்யூன்யம் வந்து இன்னும் கூடுது. ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து கணவனோ இல்லை காதலனோ ஒரு டாய் வாங்கி கொடுக்குறப்போ அவங்களுக்கான லவ் பாண்டிங் வந்து இன்னும் இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம லவ் மேக்கிங்ல இந்த டாய்னால நம்மளோட ரிலேஷன்ஷிப் பாண்டிங் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், அப்படியெல்லாம் ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க.
ஆனா காமனாவே யோசிக்கும் போது அதுல தேவை தீரும் பொழுது அது எப்படி வந்து தேவைப்படுவாங்கன்னு பார்த்தோம்.
இல்லை, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த கேள்வி இருக்கும். பட் இதை நாங்கள் தொழிலாக செய்கிறப்போ நாங்கள் ஒவ்வொருத்தரையும் வந்து உற்று கவனிக்கிறப்போ வந்து நிறைய விஷயம் எங்களுக்கே வந்து பொய்யா தெரியுது. ஸோ ஆனால் எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாது. இப்போ நான் போய் வந்து ஒரு கஸ்டமர் என்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க, நைட்டு 12 மணிக்கு, நைட்டு 2 மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் உங்ககிட்ட இந்த ப்ராடக்ட் வாங்கணும், என் ஒய்ஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இந்த மாதிரி வந்து இவ்வளோ வருஷமாக ஹாப்பியாக இருந்ததே இல்லை, இது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ரிலீஃபை கொடுத்துருக்கு. இந்த விஷயத்த நான் போய் வெளியில சொல்ல முடியாது. நான் XYZ அப்படின்னு எனக்கு ஒரு கஸ்டமர் சொன்னார், எனக்கு அந்த ஊர்ல ஒருத்தர் சொன்னார், அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா எங்களோட மெயின் ரீசன் ப்ரைவசி ரிவீல் பண்ண முடியாது. ஸோ எங்களுக்கு என்னன்னா, நைட்டு நம்ம தூங்க போகிறப்போ நம்மளால ஒரு 10 பேர் இல்லை 100 பேர் 1000 பேர் சந்தோஷமா இருக்காங்க. அந்த சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு கடவுள் ஒரு வழி கொடுத்துருக்காரு. அதுதான் நான்.
ஆனா இதுதான் வேணும் அப்படின்னு எக்ஸாக்டா அவங்க சொல்லி வாங்க மாட்டாங்க அப்படிதானே? இல்ல இது எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து டிப்ரெஷன் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை கவலை இருக்கு, எனக்கு இதுதான் தேவை, இதுக்கு என்ன சரியா இருக்கும் அப்படி வந்து வாங்குவாங்களா எப்படி சார்?
இல்லை கண்டிப்பாக அந்த மாதிரி வாங்குவாங்க. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட உறுப்புக்குள்ளே வந்து நான் விட மாட்டேன், எனக்கு வந்து பெனிட்ரேஷன் டைப்பில் டாய் வேண்டாம், எனக்கு வந்து வெளிப்புற பகுதியில் கிளிட்டோரஸில் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். இல்லை சில பேருக்கு வந்து நாக்கு மாதிரி செய்கிற மாதிரி கேட்பாங்க. இல்லை சில பேர் வந்து நிப்பிள்ஸில் மட்டும் எனக்கு வேணும். அது மாதிரி பெண்களுக்கு விதவிதமான வைப்ரேட்டர்ஸ் இருக்குது. அவங்களுடைய எந்த உடல் பகுதியை வந்து உணர்ச்சி தூண்டுதல் ஏற்படுத்தணுமோ அதுக்கான வைப்ரேட்டர் இருக்குது. ஸோ அது என்ன தேவையோ அவங்க கேட்பாங்க. நம்மளும் அவங்களுக்கு வந்து கரெக்டாக சஜஸ்ட் பண்ணிடுவோம், இது இப்படி இருக்குது, நாங்கள் விற்கிற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். இன்கேஸ் ஏதாவது மேனுவல் ஏதாவது ஃபெயிலியர் ஆகுது, டேமேஜ் ஆகுது, நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, இது வந்து எந்த மாதிரியான நேரத்துல வந்து அதிகமா நீங்க இது வந்து சேல் பண்ணீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனா பீரியட்ல வந்து அதிகமா இது பண்ணீங்களா இல்ல இப்போ எப்படி?
ஆமாம், உண்மையை தான் சொல்லணும். கொரோனா பீரியடில் வந்து எங்களுக்கு எங்களோட பிஸ்னஸ்லேயே அதிகபட்ச சேல்ஸ் வந்து அந்த கொரோனா சமயத்தில் தான். ஏன்னா எல்லாரும் வீட்டில் இருந்தாங்க, தனிமையாக இருந்தவங்களும் வீட்டில் இருந்தாங்க, அதே சமயம் கப்புள்ஸாக இருந்தவங்களும் வீட்டில் இருந்தாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கான கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அவங்க கண்டிப்பாக ஒரு சில மாத காலங்களுக்கு வெளியே போக முடியாது. அப்போது பிடிச்சதோ பிடிக்கலையோ அந்த இடத்துல வந்து அவங்க ஒரு ஃபிசிக்கல் டிமாண்டை 2 பேருமே வந்து மீட் பண்ணி தான் ஆகணும். அதையும் வந்து அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது. ஸோ அப்போ வந்து விதவிதமான ப்ராடக்ட்ஸ் வாங்கி அவங்க ட்ரை பண்ணாங்க வீட்டில். சோலோவாக இருந்தாங்களும் சரி, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் வந்து அப்போ ரொம்ப பாப்புலராக இருந்தது. எங்ககிட்ட இருக்க லாங் டிஸ்டன்ஸ் டாய்ஸ், அதாவது கணவன் ஒரு ஊர்லேயோ மனைவி இன்னொரு ஊர்லேயோ இருந்தாங்கன்னா அவங்க ஃபோன் மூலமாக டாயை கனெக்ட் பண்ணி அவங்க வந்து ஃபோன் செக்ஸ் மாதிரி அவங்க உடலுறவு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப டிமாண்டிங்.